ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு பிள்ளையே, இந்த நேரத்தில் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடும் அவசரத்தோடும் அவசியத்தோடும் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே என் பிள்ளையே. ஏனென்றால் நீ இதை கேட்கக்கூடாது, உன் செவிகளில் இது விழக்கூடாது, உன் வீட்டிற்குள் இது ஒலிக்கக்கூடாது என்று உன்னை சுற்றி கொண்டிருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் இதை கேட்க விடாமல் செய்ய பல தடைகள் உனக்கு கொடுக்கலாம். அந்த தடைகளை எல்லாம் மீறி நீ இன்று இதை கேட்டுவிட வேண்டும் பிள்ளையே. நடக்கப் போகும் காரியம் சாமானியப்பட்டதல்ல. அந்த காரியத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்வ பிள்ளையே. தங்கமே, என்னை தள்ளிவிடாமல் இதை இறுதி வரை கேள் என் குழந்தையே. நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நேரமும் காலமும் இங்கு உனக்காக நிற்பதில்லை. அது ஓடிக்கொண்டே போய்க்கொண்டிருக்கிறது. அதுவும் உனக்கு எதிராக போய்க்கொண்டிருக்கிறது பிள்ளையே. தடுத்து நிறுத்த வேண்டாமா என் பிள்ளையே? உன் மனதில் ஈரங்கள் இருப்பதால் தான் நீ வணங்கும் தெய்வங்கள் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறது. பாறையிலும் நீர் சுரத்துக் கொண்டிருக்கிறது என்ற காரணத்தினால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் சிறு துளிகள் விட வேண்டும் என்று உன்னுடைய தெய்வங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கை கடும் பாறையாக்க வேண்டும் என்று ஆக்கியும் விட்டார்கள். அதனால் தான் நீ இத்தனை பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அதிலிருந்து இப்போது சிறு துளி நீர்கள் துளிர்த்து கொண்டிருக்கிறது பிள்ளையே. அந்த கடும் பாறையை, அந்த பாலை வனத்தை அழகான ஒரு தோட்டமாக்க வேண்டும் என்றுதான் நீ வணங்கும் தெய்வங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது பிள்ளையே. அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை துளிரப் போகிறது என் பிள்ளையே. ஆனால் அதற்கு உன் தாய்க்கு நீ இடம் கொடுக்க வேண்டாமா என் செல்வ குழந்தையே? உன் வாழ்க்கை அழிந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்து உன் எதிரிகளும் உன் வட்டாரத்தில் இருப்பவர்களும் சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. தடுத்து நிறுத்த வேண்டாமா என் தங்கமே? என் மனம் இளகிய மனம் என்று நீ இன்னும் எத்தனை நாட்கள் சொல்லிக்கொண்டு ஏமாந்து கொண்டிருப்பாய் என் பிள்ளையே? என்ன சொந்தங்கள் என் தங்கமே? சொந்தங்கள் என்று நீதான் சொல்லிக் கொள்கிறாய் பிள்ளையே.
ஒரு முறை கூட பாசமாக உன்னை நினைக்காத உறவு, ஒரு முறை உன்னை ஏக்கத்தோடு நீ பாவம் என்று நினைக்காத உன் இரத்த பந்தம், உன் உடன் பிறந்தது உன்னை அழிக்க காத்திருக்கிறது. இந்த உலகத்தில் நீ வாழ்ந்துவிடக் கூடாது என்று அழிக்க காத்திருக்கிறது. இதையெல்லாம் மீறி நீ எப்படி வாழ்வாய் என்ற பயத்தோடு காத்திருக்கும் பிள்ளையே, நீ வணங்கும் தெய்வங்கள் உனக்கு துணையாக நிற்கிறது பிள்ளையே. இன்னும் சொந்தங்களை நினைத்து ஏங்காதே என் குழந்தையே. அது உனக்கு பாடுகளைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. உன் எதிரிகளோடு கை கோர்த்து கொண்டு கை கொட்டி சிரிக்கும் நாள் எப்போது வரும் என்று காத்திருக்கிறது பிள்ளையே. நாட்களை மாத்த வேண்டும் என் தங்கமே. நேரத்தை நீ கடந்து வர வேண்டும் என் செல்வமே. இல்லை என்றால் படுகுழியில் தள்ளிவிட்டு அதற்கு மேல் நின்று ஆட்டங்கள் போடுவதற்கு ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நேரத்தை வீணடிக்காதே, காலத்தை வீணடிக்காதே, நிமிடத்தை வீணடிக்காதே. நீ இழந்த நிமிடங்கள் உனக்கு திரும்ப வராது என் பிள்ளையே. இழந்தது இழந்ததுதானே. ஒவ்வொரு நிமிடத்தையும் உனக்காக பயன்படுத்திக்கொள், உன் வாழ்க்கைக்காக பயன்படுத்திக்கொள், உன் குடும்பத்தில் இருக்கும் உன் பிள்ளைகளுக்காக பயன்படுத்திக்கொள். வீணாக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை வீணாக வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு இனிப்பை வழங்கிவிடாதே என் பிள்ளையே. நான் சொல்வதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்காமலா இருக்கிறது சொல். ஆனால் என் மீது பழி போடுகிறாய். என் தாய் இந்த பொருட்களை வாங்குவதற்காகத்தான் இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று. தங்கமே, வாங்குவதும் வாங்காமல் இருப்பதும் உன்னுடைய எண்ணம், உன்னுடைய விருப்பம். சொல்வது உன் தாயின் கடமைதானே. தவறான பாதையில் உன் எதிர்மறை சக்திகள் அழைத்து கொண்டு செல்லும் போது நான் விளையாடிக் கொண்டும் உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் எத்தனை அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறது என்று உனக்கு தெரியுமா என் செல்வமே? எத்தனை வேதனைகளோடு உன்னை வந்து சந்திக்கிறேன் தெரியுமா? உன் ஆழ் மனதை கேட்டுப்பார். உன் மனதை ஒருநிலைப்படுத்தி எனக்கு முன்னால் அமைதியாக பொறுமையாக உன் மனதை ஒருநிலைப்படுத்தி அமர்ந்து பார். நான் உன்னோடு பேசும் வார்த்தைகள் உன் செவிகளுக்கு கேட்கும். என் பிள்ளையே, அணு தினமும் இரவு நேரங்களில் உனக்கு செய்யப்படும் செயல்களை கண்களில் பார்க்க முடியவில்லை.
அனுதினமும் உனக்கு செய்யப்படும் வேலைகளை என் கண்களில் பார்க்க முடியவில்லை. அதற்கு உதவியாக இருப்பது என்ன தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகளும் உன் வீட்டிற்குள் ஒளிந்திருக்கும் வேண்டாத சக்திகளும் அதற்கு துணையாகி போகிறது. பயமுறுத்துகிறீர்களா என்று கேட்பாய். உன்னை பயமுறுத்தவா இந்த தாய் வந்து கொண்டிருக்கிறேன். இருப்பதை நானும் சொல்லவில்லை என்றால் எவரிடம் போய் கேட்டு தெரிந்து கொள்வாய் நீ? எப்படி தெரிந்து கொள்வாய் நீ? எப்படி அதையெல்லாம் அழிப்பாய் நீ? நானும் சொல்லவில்லை என்றால் உன் நிலை என்னாகும் என்று தெரியுமா என் செல்வமே? ஓடி ஓடி வந்து அதனால் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர்கள் போடும் திட்டங்கள் செயல்பட்டு விட்டால் உன் நிலை மிகவும் மோசமாகிவிடும் பிள்ளையே. கெட்டதிலும் ஒரு நல்லது என்ன தெரியுமா? தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருக்கிறாய். தெய்வத்தின் குரலை உன் செவிகளில் கேட்டுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அது கூட நடக்கக்கூடாது, இதனால் தான் நீ பிழைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று தெரிந்து கொண்டு தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்க உன் செவிகளை இழந்து, தெய்வத்தை கண்களால் பார்க்க உன் கண்களை இழந்து, தெய்வத்தை கையெடுத்து வணங்க உன் கைகள் வராமல் போகவும் செய்து, தெய்வத்தின் துணையை நீ இழந்து, அவர்கள் செய்யும் வினைகளில் விழுந்து உன் வாழ்க்கையை நீ இழக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். நடந்துவிட்டு போகட்டும் என்று நான் ஒதுங்கி நிற்கட்டுமா? உனக்கு என்னெல்லாம் நடக்கிறது என்று பார்த்து மகிழச் சொல்கிறாயா? நான் வந்து சொன்னால் பயமாக இருக்கிறது, வார்த்தைகள் பயமுறுத்துகிறீர்கள் என்று என்னை கேட்கிறாயே, நான் சொல்லவில்லை என்றால் உனக்கு எப்படி தெரிய வரும்? பட்டுவிட்டால் மீண்டுவிட முடியாது பிள்ளையே. அதனால் தான் படுவதற்கு முன்னால் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த தாய் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன். அது தவறு என்று நினைக்கிறாயா? நான் வந்து இது போல் காரியங்களை உனக்கு தெரியப்படுத்தக்கூடாது என்று நினைக்கிறாயா? மனதார சொல் பிள்ளையே. எதிரிகளின் கூட்டங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எதிரிகள் ஒவ்வொருவராக கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே உன்னை அழிப்பதற்கு. அப்போது நல்லவர்களே இல்லையா தாயே இங்கே என்று கேட்காதே. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொருவரும் இணையும் போது நல்லவர்களாகத்தான் இணைகிறார்கள். ஆனால் அந்த பொறாமை எண்ணம் என்று யார் ஒருவருக்கு வருகிறதோ, யார் ஒருவர் ஒரு குடும்பத்தின் மீது கண் திருஷ்டியை வைக்கிறார்களோ, அப்போது அந்த இடத்தில் வழிகள் அவர்களுக்கு மாறி வேண்டாதவைகளை உனக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகி தீய சக்திகளை தேடி அலைகிறார்கள்.
ஒவ்வொருவரும் இப்படித்தான் கெட்ட எண்ணத்தோடு ஒரு குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பது சத்தியமான வார்த்தை பிள்ளையே. நான் அமைதியாக இருந்தால் என்ன நிலை உனக்கு? உன் தாய் ஓடோடி வந்து சொல்லும் வாக்கு உனக்கு பிடிக்கவில்லையா? நான் சொல்லும் வாக்கு உனக்கு பயமாக இருக்கிறதா தங்கமே? நான் சொன்னது உனக்கு நடக்கவில்லையா? சொல்லிக் கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கவில்லையா தங்கமே? நான் சொல்லப்போவதும் நடந்துவிடக் கூடாது என்பதை தடுக்கத்தான் உன் தாய் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு தெய்வத்தின் பாதையை பற்றிக்கொள் பிள்ளையே. தெய்வத்தை இறுக பற்றிக்கொள் பிள்ளையே. தெய்வத்தின் வழிபாட்டை அதிகமாக்கு பிள்ளையே. ஒவ்வொரு நாளும் தெய்வத்திற்கு உன்னால் முடிந்த காரியத்தை செய் என் பிள்ளையே. உன் நேரத்தை தெய்வத்திற்காக ஒதுக்கு என் தங்கமே. உன் மனதிற்குள் தெய்வத்திற்கான இடத்தை அதிகமாக்கு என் பிள்ளையே. பார்க்கிறேன் யார் வந்து உன் வாழ்க்கையை அழிக்கிறார்கள் என்று. என் வாக்கு உனக்கு பிடிக்கும் தானே? நான் சொல்லும் வாக்கு சத்திய வாக்கு என்று நினைக்கிறாய் அல்லவா? நான் தேடி உன்னை வருவது வேண்டாம் என்று நினைக்கிறாயா, வேண்டும் என்று நினைக்கிறாயா என்று எனக்கு பதில் கூறுவாயா? எப்படி தாயே என்று கூறினால், இன்று எனக்காக நீ கொடுக்கப்படும் உன் காணிக்கையின் மூலமாக நீ என் மீது விருப்பப்படுகிறாயா வெறுப்படைகிறாயா என்பதை இன்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதையும் கேட்காதே. அடிக்கடி தாயே காணிக்கை ஏன் கேட்கிறீர்கள் என்று பலரும் இங்கே என் மீது பழியை சுமத்தி என்னை ஏளனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு விருப்பம் இருந்தால், இந்த தாய் வருவது உனக்கு விருப்பம் இருந்தால், இந்த தாயின் வாக்கின் மீது உனக்கு விருப்பம் இருந்தால், நீ கொடுக்கும் காணிக்கை இன்று உன் விருப்பத்தை எனக்கு அடையாளப்படுத்தும். சரிதானே என் பிள்ளையே? அதையும் மீறி என் கடமையை சொல்லிக் கொள்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் கையில் ஏந்தி காத்திருக்கிறேன் என்று சொல்லி பல காலமாகிவிட்டது. விருப்பத்தோடு அதை வாங்கி பூஜைகள் செய்து இந்த வருடத்தை உன் எதிரியின் கையில் இருக்கும் உன் வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள் பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.